بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس فاحكموا بالعدل. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்து நிசா இன்றோடு 5 ஜுசுவுக்கள் வல் முஹ்சனாத் சேர்த்து 5 ஜுசுவுக்கள் இன்றோடு நிறைவு பெற்றிருக்கிறது. இன்று ஓதப்பட்ட சூரத்து நிசா அதிகமான சட்டத்திட்டங்களை அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு வழங்கி இருக்கிறார். அதிலும் நிசா என்றால் பெண், பெண்கள் பெயரிலே ஒரு சூறா அல்லாஹ் இருக்கிறான். சூரத்து ரிஜால்னு ஆண்கள் பெயரில் சூறாக்கள் இல்லை. சூரத்து நிசா என்பதாக பெண்கள் பெயரிட்டு அவர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்கி இருக்கலாம். அதில் திருமண பந்தங்கள் எப்படி இருக்க வேண்டும், யாரை திருமணம் செய்ய வேண்டும், யார் யார் திருமணம் செய்வதற்கு தகுதி அற்றவர்கள், யாரை திருமணம் செய்யக்கூடாது, ஏக காலத்தில் அக்காவையும் தங்கச்சியும் ஒன்றாக இணைத்து ஒரே நேரத்தில் திருமணம் செய்யக்கூடாது போன்ற பல தடைகளை குறித்தும் திருமண விஷயங்களை குறித்தும், அதே நேரத்தில் ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய சொத்துக்களை வாரிசுகள் எவ்வாறு பங்கீடு செய்ய வேண்டும், அந்த மனைவிக்கு சொத்திலே எவ்வளவு பங்கு, இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆண்களுக்கு எத்தனை பெண்களுக்கு எத்தனை என்பதாக வாரிசுரிமை சட்டம், இன்னும் ஏராளமான சட்ட திட்டங்களை அல்லாஹ் இந்த சூறாவிலே உள்ளடக்கி இருக்கிறான். அதோடு மட்டுமல்ல, நீதம் அது எவ்வாறு வழங்கப்பட வேண்டும், நீதியாளர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து இன்னும் பல நிறைய தகவல்களை இன்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். அதிலே இன்னல்லாஹ் யாமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, அமானிதங்களை நிறைவேற்றுதல் குறித்து ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அமானிதம் என்றால் என்ன? ஒருவர் நம்மிடத்தில் ஒரு பொருளை ஒப்படைக்கிறார். நான் கொஞ்சம் வெளியில போகிறேன், என் வீடு பாதுகாப்பு இல்லை, இதனால கொஞ்சம் வச்சிருங்க, நான் பிறகு வந்து வாங்கிக்கிறேன்னு கொடுத்துட்டு போனார். நம்ம கையில தானே இருக்குது அப்படின்னு நம்ம என்ன செஞ்சோம், தாராளமாக அதை செலவழிச்சிட்டோம். திடீர்னு அவர் வந்து கேட்கிறார், கொஞ்சம் தவணை கொடுங்க, நான் இந்த மாதிரி என் பொருள் நினச்சி அதை நான் செலவு பண்ணிட்டேன்னா அது முறை இல்லை. ஏன்னா அவர் நம்பி உங்ககிட்ட ஒப்படைக்கிறார் நம்மகிட்ட, அதை அவர்கிட்ட அனுமதி கேட்கலாம், இதை நான் உபயோகப்படுத்திக்கலாமா, நீங்கள் கேட்குறப்ப நான் திரும்ப கொடுக்குறேன் அப்படின்னு வேணால் அனுமதி கேட்டு அதுக்கு பிறகு நம்ம அதை பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் கொடுத்தவர் இல்லைங்க நீங்கள் அதை பாதுகாப்பாக வச்சிருந்தா போதும், பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டாருன்னா பயன்படுத்தக்கூடாது. இதுதான் அமானிதம். என்ன நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருளில் மோசடி செய்வது என்பது கூடாது.
இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஃபதஹ மக்கா, இஸ்லாம் வெற்றி பெற்றது ஹிஜ்ரி 8ல. அதற்கு முன்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் செய்யும் போது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புறப்படுறாங்க, ஹிஜ்ரத் செய்யறாங்க. அப்ப இறை இல்லம் காபத்துல்லாவுல போயிட்டு அல்லாஹ்வை வணங்கி விட்டு தொழுது விட்டு போகலாம் என்பதாக நினைத்து அந்த காபாவுடைய பொறுப்பாளர், பாதுகாவலர் உஸ்மான் இப்னு தல்ஹா என்பவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் இப்ப இஸ்லாத்துக்கு வரல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ஹிஜ்ரத் செய்ய போறேன், அதனால இறை இல்லத்துல தொழுகணும், காபத்துல்லாஹ் திறந்து கொடுங்க, திறந்து விடுங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அந்த மனிதர் மறுத்து விட்டார். இல்லை, கொடுக்க முடியாது, சாவி என் பொறுப்புல இருக்குது, நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் மறுத்துட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனத்த இதயத்தோடு ரொம்ப கவலையோடு சொல்லிட்டு போனாங்க, தல்ஹா, நாளை ஒரு நாள் இதே காலம் திரும்பி வரும், இதே காலம் மீண்டும் அல்லாஹ் திரும்பி கொண்டு வருவான். நீ இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல நான் இருப்பேன், நீ இருக்கக்கூடிய இடத்துல நான் இருப்பேன், அன்றைய நாள் இன்ஷா அல்லாஹ் பார்த்துக் கொள்வோம்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு போயிட்டாங்க. ஏறத்தாழ 8 ஆண்டுகளுக்கு பிறகு ஹிஜ்ரி 8ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10,000 சஹாபாக்களோடு காபத்துல்லாவை மக்காவை வெற்றி கொள்வதற்காக புறப்பட்டாங்க. இருந்த குஃபார்கள் எல்லாம் பயந்து ஒதுங்கி யாரும் எதிர்த்து போரிட திராணி இல்லாம எல்லாம் வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நம்மால் பாதிக்கப்பட்டவர்கள். அவர்களை கலிமா சொன்னதற்காக வேண்டி, வேற எதுக்கும் இல்லை, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி பலவிதமான சித்திரவதைகளை கொடுத்தவர்கள் அங்கே இருக்கிறார்கள் குஃபார்கள். அவர்கள் எல்லாம் உடன் பிறந்தவர்கள், சகோதரர்கள், எல்லாரும் உடன் பிறப்புகள் தான். ஆனாலும் கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்காக பழி வாங்கப்பட்டவர்கள். இன்று 10,000 சஹாபாக்கள் ஒன்று திரண்டு மக்காவுக்கு வந்து விட்டார்கள். இப்ப மக்காவில் இருக்கக்கூடிய காஃபிர்கள் எல்லாம் அதோ கதிதான், இன்னைக்கு நம்ம முடிஞ்சு போச்சு நம்முடைய நிலை, இன்றோடு நம்முடைய சரித்திரம் முடிய போகிறது. சஹாபாக்கள் புடைசூழ வந்திருக்காங்க நபி, இன்னைக்கு நம்முடைய கதி அதோ கதிதான் என்பதாக பயந்து நடுங்கி கொண்டிருந்த வேளையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கத்து குறைஷிகளுக்கு காபிர்களுக்கு சொன்னாங்க, யாரும் பயப்பட வேண்டாம், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்று உங்கள் மீது பழி வாங்கப்படாது, உங்களை யாரையும் நான் பழி வாங்க வரல, இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி, இறை மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி வந்திருக்கிறேன், உங்களை யாரையும் நான் பழி தீர்க்க மாட்டேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எத்தனை பெரிய உயர்ந்த தன்மை சகோதரர்களை குணம் பாருங்க. இப்படி உயர்ந்த குணத்தை கொண்டுதான் இஸ்லாம் வளர்ந்தது, மக்கள் இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட்டார்கள். இதுதான் சரித்திர உண்மை.
அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகின்ற போது அவங்களுடைய கழுத்துல கொண்டு ஒட்டக குடலை போட்டவர்கள் அங்கே இருக்கிறார்கள். நபியவர்கள் மீது காரி உமிழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள். நபியவர்கள் செல்லுகின்ற பாதையிலே கற்களை முற்களை போட்டவர்கள் இருக்கிறார்கள். மண்ணை வாரி தூற்றியவர்கள் இருக்கிறார்கள். என்று 10,000 சஹாபாக்களோடு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. பழி வாங்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. தன்மை இருக்குது, எல்லா விதமான இடர்பாடுகளும் இருக்குது. இடம்பாடு இருந்தும் கூட அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க, உங்களை யாரையும் பழி வாங்க மாட்டேன், நிம்மதியா இருங்கன்னு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு அதே உஸ்மான் இப்னு தல்ஹா அவர் கையில தான் காபத்துல்லாவுடைய சாவி இருக்குது. அதே மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு காபத்துல்லாவை திறக்க சொன்னாங்க. சஹாபாக்களை வச்சு எல்லாம் சுத்தம் செஞ்சாங்க, தவாப் செஞ்சாங்க, எல்லா இபாதத்தைகளையும் முடிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் மதீனாவுக்கு போகும்போது அதே உஸ்மான் இப்னு தல்ஹாவை கூப்பிட்டு, இதா இந்த சாவி உங்க கையிலே இருக்கட்டும், உங்களுடைய குடும்பமே இந்த காபத்துல்லாவை பராமரிக்கட்டும் கியாம நாள் வரை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே இந்த ஆயத்தை ஓதி காட்டி அல்லாஹ் தஆலா அமானிதத்தை நிறைவேற்றபடி கூறுகின்றான். உங்க கையில அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குது, உங்களுடைய குடும்பத்தாரிடத்துல காபத்துல்லாவை பராமரிக்கக்கூடிய கூட்டக்கூடிய அந்த சாவி உங்க கையில இருக்குது. அல்லாஹ் உங்களை பொறுப்பாளர் ஆக்கியிருக்கிறான். அதனால ஆனா அன்று ஒரு நாள் நான் கேட்டேன், நீங்க அனுமதிக்கல. ஆனா இன்னைக்கு நான் அதே மாதிரி நிலையை நான் செய்யலை, அதே மாதிரி நான் செய்யக்கூடாது, நான் செய்வது இல்லை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருந்தன்மையோடு மீண்டும் அந்த தோழரை கூப்பிட்டு இந்த சாவியை படி நீங்களே கியாம நாள் வரைக்கும் பராமரிங்க என்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாவியை கொடுத்துட்டு வந்தாங்கன்னா, இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய நீதம், இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய அமானிதம். அல்லாஹ் அவரிடத்தில் அமானிதம் அந்த ஒப்படைக்கப்பட்ட அந்த பொறுப்புக்கு நீங்களே தகுதி, நீங்களே செய்யுங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே உஸ்மான் இப்னு தல்ஹா விட்ட எல்லா வாய்ப்பும் இருந்து நபி அவர்கள் மீண்டும் சாவியை ஒப்படைத்துட்டு பெருந்தன்மையோடு நடந்து கொண்டார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. கண்ணியத்துக்குரிய சோதர்களே, அல்லாஹ் அதான் சொல்றான், உங்களிடத்துல நம்பி ஏதாவது ஒரு பொறுப்பை ஒப்படைக்கப்படுமானால் அந்த பொறுப்புகளிலே அமானிதத்தை நீங்கள் பேணுங்கள். அதோடு மட்டுமல்ல, அன் தஹுக்குமும் பில் அதுல் இதா ஹக்கம்தும் பைனன் நாஸ், நீங்கள் மக்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு செய்தீர்களானால் நீங்கள் நீதி தவறாது நேர்மையோடு நடந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்றான். இன்னைக்கு அது எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த நீதி நேர்மைங்கிறது இன்னைக்கு எங்கன்னே தெரியல. ஒரு கோர்ட்டு ஒருத்தர் போய் ஒரு கேஸ் போடுறாரு, அவருக்கு சாதகமா வந்துருச்சு, அவர் அதை செயல்படுத்துறாருன்னா இவர் அடுத்த கோர்ட்ல போய் அதுக்கு தடை வாங்கிட்டு வர்றார். இவரும் நீதிபதி தான், அவரும் நீதிபதி தான். ஆனா அவர்கிட்ட போனதை விட அவர்கிட்ட போன வெயிட்டு கூடுதல், அதனால அவர் உடனே தடை போட்டாரு. இவர் வாங்கிட்டு வந்த கேஸ் இது செல்லாது, தடை இருக்குது அப்படின்னு உடனே அது தடைப்படுத்தப்படுகிறது. இந்த நிலையை தான் இன்னைக்கு பார்க்கிறோம். இன்னைக்கு பொருளாதாரம் தான் நீதியை நிலைநிறுத்தக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. ஆனால் அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கும் மாற்றார்களாக இருந்தாலும் கூட அவர் இஸ்லாத்தில் வரலைங்கிறதுக்காக வேண்டி பழி வாங்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதத்தோடு நடந்து கொண்டார்கள். இதே ஒரு நிகழ்வு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. புகாரியுடைய ஒரு நிகழ்ச்சி, ஒரு நிகழ்ச்சியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. பனு இஸ்ராயல்கள்ல ரெண்டு மனிதர்கள், அவங்க ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட ஒரு நிலத்தை விற்பனை செஞ்சார். ஒருத்தர் இன்னொருத்தர் நிலத்தை விற்பனை செஞ்சார். அந்த நிலத்தை வாங்கினவர் அதை நிலத்தை உழுது பண்படுத்தி விவசாயம் செய்வதற்காக வேண்டி அதை பண்படுத்துகின்றார். அந்த நேரத்தில் அந்த பூமியிலிருந்து ஒரு தங்க குடம் ஒன்று கிடைக்குது. தங்கத்தால் நிரப்பப்பட்ட ஒரு பானை கிடைச்சிச்சு, புதையல். அதை எடுத்து அந்த மனிதர் என்ன செஞ்சார்? யார் விற்பனை செஞ்சாரோ, பொழைக்க தெரியாத மனுஷன், கொண்டு போய் அவர்கிட்ட, இந்தப்பா நான் உன் நிலத்தை தான் வாங்கினேன், இந்த புதையலை நான் வாங்கலை, இதை நீ வச்சுக்கேன்னு கொடுக்குறார். அவரும் பொழைக்க தெரியாத மனுஷன், உன்கிட்ட எப்ப நான் நிலத்தை வித்துட்டேனோ எல்லாம் உனக்கு தான் சொந்தம், அதையும் திரும்ப ஏன்ட்ட கொடுக்குற, நீயே வச்சுக்க. இவர் நீ வச்சுக்கங்கிறார், அவர் நீ வச்சுக்கிறார். ரெண்டு பேருக்கு மத்தியிலும் சண்டை. எனக்கு கொடுங்கிறதுல சண்டை இல்லை, எனக்கு வேணாங்கிறதுல சண்டை. அப்படிலாம் சில மனிதர்கள் இருந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிகழ்வை சொல்லி காட்டுறாங்க. அப்ப அந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, ஒரு நீதிமான தேடி போனாங்க. ஊர்ல ஒரு பெரிய மனிதர், அவர்கிட்ட போய் முறையீடு செஞ்சாங்க. இவர் எனக்கு இந்த நிலத்தை விற்பனை செஞ்சார், நான் வாங்கினேன், அதுல இந்த புதையல் எங்களுக்கு கிடைச்சிச்சு, இதை நான் அவர்கிட்ட கொடுக்குறேன், அவர் வேண்டான்னு சொல்றாரு. அப்படியா, உனக்கு குழந்தைகள் இருக்கா, உனக்கு குழந்தைகள் இருக்கான்னு அவர் கேட்டார். ஆமா, எனக்கு ஒரு திருமண பருவத்துல ஒரு ஆண் இருக்கிறான். இவர் சொன்னார், எனக்கு ஒரு பெண் இருக்குது. அப்படியா, ரெண்டு பேரும் திருமணம் முடிச்சு வைங்க, அந்த பணத்தை அதுக்காக நீங்க செலவழிச்சுக்கிங்கன்னு அவர் தீர்ப்பு செஞ்சார். அதாவது அதனாலதான் சொல்லுவாங்க, மாதம் மும்மாரி மழை பொழிந்ததுன்னு சொல்றாங்களா இல்லைங்களா? அன்றைய காலம் இப்படி நீதம் இருந்ததுனால அதான் அந்த பெரிய மனுஷன் என்ன செஞ்சிருக்காங்க, ஆடல முப்பாட்ட காலத்துல வித்து சொத்துப்பா, அது எனக்கு கிடைச்சி சேர வேண்டியது கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்கணும். அவரும் பாருங்க, நீதம் தவறாம என்ன செஞ்சாரு, உனக்கு புள்ள இருக்கா, உனக்கு மகன் இருக்கானா, ரெண்டு பேருக்கும் திருமணம் முடி, அது செலவு, அதை ஆளுக்கு பாதியை செலவு பண்ணிட்டு போ அப்படின்னு அவர் நேர்மையை நடந்துகிட்டார். இதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதுதான் அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லுகின்றான், வான் தஹ்குமு பில் அத்ல், நேர்மையை கொண்டு நீதத்தை கொண்டு நீங்கள் தீர்ப்பளியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அந்த மக்கள் இந்த அளவுக்கு நீதி தவறாம இருந்ததுனாலதான் அவர்கள் இவ்வாறான அல்லாஹ்வுடைய அருளை அனுபவித்து இருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த மாதிரி நிலை இல்லை. காரணம், பணப்பெருக்கம் அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு பதவிகளுடைய சண்டையில யார் அதிக வெயிட்டு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்குது. இன்னைக்கு நீதிபதிகள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க.
ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு இனத்தை சார்ந்தவர்களே இன்னைக்கு நீதிபதியா வராங்க. விகிதாச்சாரங்கள் இல்லை. மாற்று மதத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னென்ன இனத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் பட்டியல் இனத்துல யாருக்குமே முன்னுரிமை கொடுக்கறது இல்லை. ஒரு உயர்ந்த குலத்துக்கு மட்டுமே இன்னைக்கு நீதிபதிகள் அமர்வுல இடம் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு சாராருக்கு மட்டுமே நீதி வழங்கப்படுது, எங்களுடைய நீதிகள் மறுக்கப்படுதுன்னு இன்னைக்கு போராட்டம் பண்றான். இவ்வளவு காலம் இல்லை. அப்ப இன்று இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே என்னன்னா நீதிக்கு நேர் மாற்றமான நிலை தான் ஓடிக்கொண்டு இருக்குது. ஆக கண்ணியத்துக்குள்ள சோதர்களே, நாம் அது குடும்பமாக இருக்கட்டும், நம்முடைய மஹல்லாவாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய ஊராக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், ஆக எந்த நிலையிலும் நீதம் என்பது தவறாமல் இருக்குமானால் அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துவான். எப்போ நீதம் தவறுகின்றதோ, எப்போது அநீதம் இழைக்கப்படுதோ, அநீதம் இழைக்கப்பட்டவன் கையேந்திட்டான், எல்லாம் செல்லா சொல்ல தான் சொன்னாங்க, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவாவை பயந்துக்கொள். ஏன்னா அவன் கையேந்திட்டான்னா அவனுக்கும் ரப்புக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய எல்லா திரைகளும் அகற்றப்படுது. யா அல்லாஹ், இப்படி என்னை வஞ்சித்துட்டான், எனக்கு கிடைக்க வேண்டிய பொருள் கிடைக்காம போச்சு, என்னுடைய பங்கு மோசடி செய்யப்பட்டு போச்சு அப்படின்னு அவன் கையேந்திட்டான், என்னுடைய நீதி மறுக்கப்பட்டு போச்சுன்னு அவன் சொல்லிட்டான் அப்படின்னா அல்லாஹ் இருக்கக்கூடிய திரைகள் எல்லாம் அகற்றி அவனுடைய துவாவை கபூல் செய்யலான் என்பதான் சொல்லி காட்டி, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவனுடைய துவாவிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்க, அவன் பதுவா செஞ்சுட்டானா ஏற்கப்படுங்கிறத அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஏன்னா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நீதம்படி நீதம் தவறாமல் எந்த ஒரு சிறிய உயிரினமா இருக்கட்டும், எந்த ஒரு ஏழையா இருக்கட்டும், பணக்காரனா இருக்கட்டும், அதுவல்ல நீதம். எனக்கு அல்லாஹ் ரசூல் சொல்லிக் கொடுத்தது, எனக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுத்தது, ஷரியத்து சொல்லிக் கொடுத்தது என்ற அந்த நிலைப்பாட்டை நாம் கடைபிடித்தோமானால் நம்முடைய வாழ்க்கை இந்த உலகிலும் சிறப்பாக இருக்கும், மறுமையிலும் சிறப்பாக இருக்கும். ஆக நீதி நேர்மைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அல்லாஹ் ரசூலும் நமக்கு சொல்லக்கூடிய எல்லா ஏவல்களையும் எடுத்து நடந்து அல்லாஹ் ரசூல் எதிலிருந்து நம்மளை தவிர்த்து கொள்ளும்படி சொல்கின்றார்களோ அவைகளிலிருந்து முழுமையாக தவிர்த்து கொள்ளும் வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.